ரஜினிகாந்தை திடீரென சந்தித்த சீமான் காரணம் என்ன தெரியுமா எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் மரியாதை நிமித்தமாக சினிமா திரைப்படத்தில் கோலோச்சியுள்ள மிகப்பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒரு புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. இதற்கான காரணம் வந்து அவர் மரியாதை நிமித்தமாக அவங்க சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறத தமிழ் முழக்கம் ஃபாத்திமா ஃபர்கானா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படம் தான் தற்போது இணையத்தில் வைரலாக அதிகமாக பரவப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு காட்சிகளை நீங்கள் இந்த திராவிட ஆட்சிகளில் அல்லது திமுக அதிமுகவினரிடம் பார்க்கவே முடியாது. இருவருக்கும் ஏதோ மிகப்பெரிய பகை போல நம்ம எல்லாருமே வந்து எதிரியாகத்தான் இருக்க வேண்டும் என சித்தரிப்பது போல எக்கச்சக்க பிரச்சனைகளை நம்ம கண் முன்னாடியே பார்த்துருப்போம். ஆனால் ஆரோக்கியமான அரசியலுக்கு எடுத்துக்காட்டாக ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு உருவான ஒரு இயக்கம் மொத்த தமிழ்நாட்டுக்கும் ஏன் இந்தியாவிற்கே பாடம் எடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பதிவு பண்ணி ஆகணும். ஆனால் சீமான் அவர்கள் இன்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்திருக்கிறார். ஆனால் அரசியல் ரீதியாக அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாஜகவின் கருத்தியல் ஆன்மீக அரசியல்னு கொண்டு வரும்போது முழுக்க முழுக்க காட்டுத்தனமாக எதிர்த்தது நாம் தமிழர் கட்சி என்பது மறுப்பதற்கில்லை. அதே நேரம் அவருடைய உடல்நிலைக்காக நான் மிகவும் வருந்துகிறேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு தொடர்ச்சியாக சீமான் எச்சரித்த பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்சி தொடங்குவதுங்கிறது என்னுடைய உடல்நிலை காரணமாக இது செட் ஆகாது அப்படின்னு அவர் பதிவு பண்ண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அது ரெண்டுமே ரொம்ப ஏற்புடையதாக இருந்தது. இருவருடைய கருத்தும் சரியாக இருந்தது. தனிப்பட்ட முறையில் திரையில் ஒருவரை கொண்டாடுவதில் எப்பொழுதும் தமிழின மக்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பல பேரை அப்படி நம்ம கொண்டாடி தள்ளி இருக்கிறோம். ஆனால் நாம் அரசியல் புரட்சி அப்படிங்கிறது நமக்கு மாறிடுச்சு. இதன் பிறகும் திராவிடம் என்ற கட்டுக்கதைகளை நம்பி செல்பவர்களின் நிலைமை அதோகதி தான். இப்போ சமீபத்தில் ஒருத்தர் வந்திருக்காரு, அதை பதிவு பண்ணுறதுக்காக இதை நம்ம இணைத்து சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்த இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணலாம்.